கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து கேரளாவில் காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, மலப்புரம், திருச்சூர், பாலக்காடு, கோழிக்கோடு, பத்தனம்திட்டா, எர்ணாகுளம், இடுக்கி ஆகிய 10 மாவட்டங்களில் உள்ள அனைத்து கல்வி நிலையங்களுக்கும் வியாழக்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட தேர்வுகள் திட்டமிட்டபடி நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் காவிரியாற்றில் தண்ணீர் இரு கரைகளையும் தொட்டபடி கரை புரண்டு ஓடும் காட்சியை கழுகு பார்வையில் பார்க்கலாம். மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் பவானியில் 30க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பழைய பவானி பாலம் அருகே உள்ள பாலக்கரை வீதியில் வசிப்பவர்கள் அங்கிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறி வருகின்றனர். அந்த பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. வீடுகளுக்கு செல்லும் மின் இணைப்புகளை தற்காலிகமாக துண்டிக்கும் பணியில் மின்சார வாரிய ஊழியர்கள் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டத்தில் கரையோர மக்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கை அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகளுக்கு மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அமைச்சர் முத்துசாமி அறிவுறுத்தியுள்ளார்.
மேட்டூர் அணை நிரம்பிய காரணத்தால் அந்த தண்ணீர் திறந்துவிட வேண்டிய சூழ்நிலை, வாய்க்காலிலேயும் தண்ணீர் விடப்பட்டிருக்கிறது. 41 இடத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்து அந்த இடங்களிலே பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை என்ற அந்த வகையிலே அந்த பணியை செய்திருக்கிறார்கள். எனவே எல்லா இடங்களிலேயும் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கிறது. சில இடங்களிலே அந்த தண்ணீர் வந்த காரணத்தால் அந்த பகுதியிலே குடியிருந்தவர்களை மேலே மாற்றியிருக்கிறார்கள். பவானியிலே அவர்களுக்கு வேறு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரிகள் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சொல்லுகிறார்களோ அதற்கு கட்டுப்பட்டு அவர்களும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.